Hi hello friends, நான் உங்கள் PGS Anand பேசுகிறேன். இன்றைக்கி யாரை நேர்காணல் பண்ணுறோம் அப்படின்னா Nijanthan Bro அவங்கள. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இப்போ ஃபுல்லாகவே இந்த காலகட்டத்தில் நிறைய நண்பர்கள் எப்படின்னா ஜாப்பு, வேலை, ஒர்க்ஸ் எல்லாமே இருந்தாலும் அவங்க ஏதாவது ஒரு டிப்ரெஸ் மைண்ட்லேயே இருக்கிறாங்க. நம்ம என்னடா வாழ்க்கை அப்படின்னு இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? ஏன்னா எவ்வளோ வேலை பார்த்தாலும் இந்த காலகட்டத்தில் நண்பர்கள் ஐடியில் வேலை பார்த்தாலும் சரி, ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தாலும் சரி, அந்த நிம்மதியான ஒரு வாழ்க்கை இல்லை. ஆனால் உங்களுடைய நீங்கள் இப்போ வேலை பார்க்குற இடத்துல நிம்மதியாக இருக்குது, ஜாலியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ இந்த நேர்காணல் மூலமாக அவங்களுக்கு என்ன சொல்ல வாரீங்க? நீங்கள் விருப்பப்பட்டு வேலை பாருங்கள், அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவாக சொல்லுங்கள், நண்பர்களுக்கு ஒரு மோட்டிவேட் பண்ணுங்கள்.
அதுதான் இப்போ என்னென்னா நம்ம டிப்ரெஷனில் இருந்தாலுமே ஃப்ரெண்டுங்கக்கிட்ட வந்து இருந்தோம் அப்படின்னாலே அந்த இது எதுவும் தெரியாது.
ம்
ஜாலியாக இருக்கும். எந்த கவலை கிவலை எல்லாமே மறந்துடும்,
ம் கவலையெல்லாம் மறந்துடும்.
எதுவுமே இருக்காது.
அப்போ ப்ரோ என்ன சொல்கிறாரு, டேய் நீங்கள் எங்கே என்ன வேலை பார்த்தாலும் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டே இருங்கடா, கவலைலாம் மறந்துடும் அப்படின்னு Nijanthan Bro சொல்லும் போதே, டேய் என் ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் பாருங்கள், நீங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, எவ்வளோ வேலை இருந்தாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நல்ல நண்பர்கள் இருக்கிறாங்க. அதுக்காண்டி எல்லா நண்பர்களும் நான் சொல்ல மாட்டேன், உங்களோட நண்பர்களை விட்டு கொடுக்காதீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நண்பர்கள் தான் நமக்கு முக்கியம். நம்ம அம்மா அப்பா, அடுத்தபடி நண்பன், அதுக்கப்புறம் தான் லவ்வர்ஸ் அப்படின்னு ஒருத்தர் கேட்டகரி வருவாங்க. ஆனால் அவங்க இருப்பாங்களான்னு இருக்க மாட்டாங்களான்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக நண்பர்கள் இருப்பாங்க. ஸோ நிஜம் சொன்ன மாதிரி நீங்களாம் நண்பர்களை நம்புங்க, இருப்பாங்க, ஜாலியாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஓகே ப்ரோ. இப்போ இந்த வாழ்க்கையிலையும் எவ்வளோ விஷயத்தில் நம்ம இந்த காலகட்டத்தில் நிறைய டிப்ரெஷன், ஏன்னா நம்ம எவ்வளோ பணம் இருந்தாலும் சரி, நம்மளுக்கு நிறைய நண்பர்கள் இருந்தாலும் சரி, அப்பா அம்மா எவ்வளோ எல்லாருமே இருந்தாலும் நமக்குன்னு ஒரு கண்டிப்பாக ஒரு கவலை இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் நான் இந்த 25 வருஷம், அதாவது 25 26 வருஷத்தில் நான் இதை நினச்சி நான் ரொம்ப கவலைப்பட்டேன், எனக்கு இதுதான் என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நாள் அப்படின்னா ஒரு நாள் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த நாள் எது, அதை சொல்லுங்கள். எனக்கு இந்த நாள் ரொம்ப கவலையாக இருந்துச்சு அப்படின்னு இருக்கும், அதை பற்றி சொல்லுங்கள்.
ஏன்னா என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இறந்துட்டாங்க. அந்த டைமில் நான் சென்னையில் இருந்தேன், ஊருக்கு வர முடியல. அதை மட்டும் மறக்க முடியாது. இது
ஓ, ஃப்ரெண்ட்ஸு இது ஆகினதுனால அந்த நாள். ஆனால் அவங்க உங்களுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டாக எப்படி?
க்ளோஸ் ஃப்ரெண்டு தான். அவன் சென்னையில் இருந்தான். அப்போது லீவ் கிடைக்கல, வர முடியல. அப்போது அது மறக்க முடியாத நாள் அது.
ஸோ அந்த நாள் எனக்கு மறக்க முடியாது. சரி, என்னுடைய வாழ்க்கையிலே நான் இந்த காலகட்டத்தில் இந்த வருஷம் இந்த இத்தனை வருஷத்துலேயும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். சிலவங்களுக்கு பிரியாணி, எனக்கெலாம் நான் என் வாழ்க்கையிலேயே நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிற நாள் அப்படின்னா நீங்களே சிரிப்பீங்க.
நல்லா பிரியாணி சாப்பிட்டா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதாவது என் வாழ்க்கையிலே நான் எவ்வளோ கவலையாக இருந்தாலும் பிரியாணி மட்டும் என் முன்னாடி தூக்கி வச்சா எனக்கு ரொம்ப பிடிச்ச உணவு அப்படின்னா பிரியாணி. ஆனால் அதுலேயும் மிகவும் பிடித்த உணவு அப்படின்னா லெமன் ரைஸ். இந்த ரெண்டு மட்டும் இருந்தால் போதும், வேறு எனக்கு எதுவுமே எதுவுமே வேண்டாம். ஃபஸ்ட்டு லெமன் ரைஸ், ரெண்டாவது பிரியாணி. ஸோ அந்த நம்ம எவ்வளோ விஷயத்தில் இருந்தாலும் எனக்கு பிடிச்சது உணவு பிரியாணியாக தான் இருக்கும். ஸோ உங்கள் வாழ்க்கையில் நான் நிம்மதியாக தூங்கினேன்ப்பா, இன்றைக்கி தான் என் வாழ்க்கையிலே சந்தோஷமான நாள். ஏன்னா சிலவங்க ஒரு எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்போம், அந்த எக்ஸ்பெக்ட் உங்களுக்கு அன்எக்ஸ்பெக்ட் ரொம்ப பிடித்தமான ஒரு நாளாக இருக்கும். அந்த நாள் என்னது, அந்த நாளை பற்றி சொல்லுங்கள். ஒரு வரியில் சொல்லுங்கள், அதாவது ஒரு நிமிஷம் சொல்லுங்கள். எனக்கு இந்த நாள் இப்படி இருந்துச்சு, இந்த எனக்கு நாள் ரொம்ப பிடிச்சிட்டு அப்படின்னு சொல்லி ஒரு நிமிஷம் சொல்லுங்கள்.
வந்து நான் சென்னைக்கு போயிருந்தேன். அப்போ வந்து சென்னைக்கு போயிட்டு எங்கே தங்கன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். என் ஃப்ரெண்டு எப்போ சொல்லியிருந்தேன், நான் இந்த மாதிரி சென்னைக்கு வந்திருக்கேன் உடனே நம்ம வீட்டுக்கு வந்து தங்கு அப்படின்னா. அவங்க வீட்டில் போய் தங்கியிருக்கேன். அவங்க வீட்டில் அவங்க பையன் மாதிரி, நானும் அவங்க பையன் மாதிரி நம்மளை பார்த்துட்ருக்காங்க. பார்த்து நான் அங்கேயே தங்க சொல்லி 10 நாள் அங்கே தங்க வைக்காங்க. தங்க வச்சு ரிட்டன் அனுப்பி விட்றாங்க. அதனால் மறக்க முடியாது அதெல்லாம்.
ஏன்னா இந்த காலகட்டத்தில் நம்ம ஊர்லேருந்து பக்கத்து ஊருக்கு போனாலே டேய் மணி 6 ஆச்சு, நம்ம வீட்டுக்கு போய் சேரணும்னா அன்றைக்கி அந்த நாள் ஸ்டே பண்ணுறதுக்கு எனக்கு பயமாக இருக்கும். ஏன்னா அந்த நாள் நமக்கு எங்கே இருக்கான்னு தெரியும். அதுவும் சென்னைக்கெலாம் போயிட்டோன்னா அவ்வளோ பெரிய இடத்துல நம்ம எங்கே தங்கணும், எப்படி இருக்கணும்னா அதுவே நமக்கு ஒரு நல்ல விஷயத்தான் தான் போயிருப்போம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தான் பையன் இல்லாமல் இன்னொரு பையன் இருந்தாலும் அவங்களையும் அப்பா அம்மா தான் பையனாக பார்க்குறது இந்த காலகட்டத்தில் 100ல் ஒரு 10% தான். எல்லார் வீட்லையும் அப்படி பார்க்க மாட்டாங்க. அப்பா அம்மா இருக்காங்கன்னு சொல்லி நம்ம நினைக்கணும். அதுதான் உண்மையான ஒரு விஷயம். ஸோ அது ஒரு கண்டிப்பான ஒரு விஷயந்தான். சரி.